பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ காய்கறி வந்து அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க. அதில் முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன அப்படின்னா பூச்சிகள் தான் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சிலர் வந்து கெமிக்கல் மருந்து அடித்து கட்டுப்படுத்துவாங்க. பயோவில் பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய் வந்து தெளித்து பூச்சிகளை விரட்டி விடுவாங்க. இந்த வேப்ப எண்ணெயை கரைக்கிறதுல சிக்கல் இருக்குது. இதை வந்து 2-3 விதமாக கரைப்பாங்க. ஒருத்தர் வந்து ஷாம்பு போட்டு கரைப்பாங்க, ஒரு சிலர் காதி சோப் போட்டு கரைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெட்டிங் ஏஜென்ட் போட்டு கரைப்பாங்க. நம்ம சொல்லுவோம் வெட்டிங் ஏஜென்ட்டு ஷாம்பு இந்த ரெண்டுலேயும் கெமிக்கல் இருக்குல்ல, அது எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு எங்களை ஒரு சில விவசாயிகள் கேட்குறாங்க. அப்போது பயோவில் நம்ம வேப்பெண்ணெயை பயன்படுத்துகிறோம், அதை கரைக்கிறதுக்கு பயோவிலேயே எங்களுக்கு ஒரு மருந்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுனால நம்ம வந்து கொத்தவரங்காய் சாறிலிருந்து வேப்பெண்ணெயை எப்படி கரைக்கிறோன்னு சொல்ல போகிறோம். அதுதான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது இதுதான் தண்ணி, இது வேப்பெண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயும் தண்ணியும் ஊற்றும் போது தண்ணி தனியாக இருக்குது, வேப்ப எண்ணெய் தனியாக இருக்குது. இது வந்து கரையிறது இல்லை. இதை வந்து தெளிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணி வந்து கீழே செடிகள் மேலே படும். அடுத்து ஒட்டுக்கா வேப்பெண்ணெய் போய் இலைகள் மேலே அப்புச்சு அப்படின்னா இந்த இலைகள் வந்து கருகி போயிடும். அளவுக்கு அதிகமான எண்ணெய்கள் மேலே போகிறதுனால ஒளிச்சேர்க்கை பண்ணாமல் கருகி போயிடும். வெறும் தண்ணி அடிக்கிறதுனாலையும் பூச்சிகள் வந்து சாகாது. இது வந்து பிரயோஜனமாக நமக்கு இருக்காது. இப்படி குலுக்குனாலுமே மறுபடியும் லேயராக போய் ஃபார்ம் ஆயிக்கும். அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கொத்தவரங்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கிக்க. 1 லிட்டர் வேப்பெண்ணெயை நீங்கள் கரைக்க வேணும் அப்படின்னா 1/4 கிலோ கொத்தவரங்காய் வாங்குங்க. இதனோட விலை 15 ரூபா தான் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு துணியில் இந்த அரைச்சதை போட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கொத்தவரங்காய் சாறுகள் வந்து கிடைச்சிரும். 1 கிலோ வேப்பெண்ணெயை கரைக்கிறதுக்கு 1/4 கிலோ கொத்தவரங்காய். அந்த மாதிரி இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு தண்ணி இதில் வேப்பெண்ணெய் இந்த ரெண்டையும் ஊற்றுறோம். அதே மாதிரி மிதங்குது பார்த்தீங்களா? இங்கே மிதங்கின மாதிரியே மிதங்குது. அதுக்கப்புறமா இந்த கொத்தவரங்காய் சாறை ஊற்றுறோம். சரிங்களா? இந்த கொத்தவரங்காய் சாறு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம், அதையே அப்படியே ஊற்றுறோம். 1/4 கிலோ போதும். இப்போ இப்படி பண்ணும்போது இங்கே பாருங்க, இந்த வேப்பெண்ணெய் ஃபுல்லாக கரைஞ்சி இதோட ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிருக்கு. 100% வேப்ப எண்ணெயும் தண்ணியும் கரைஞ்சி உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். இன்னொரு முறை சொல்கிறேன், 1 லிட்டர் வேப்பெண்ணெயை கரைக்கிறதுக்கு ஒரு 250 கிராம் எடுத்துட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறுகளை எடுத்து 1 லிட்டர் தண்ணியோடு கலந்து கரைச்சிட்டிங்க அப்படின்னா முழுமையாக கரைஞ்சி உங்களுக்கு இலைகள் மேலே நல்லா ஃபிக்ஸ் ஆகி பூச்சிகளை வரவிடாமல் பண்ணிடும். முழுசாக பயோலியே பயன்படுத்த வேணும் அப்படின்னா கொத்தவரங்காய் சாறுகளையே நீங்கள் வேப்ப எண்ணெயை கரைக்கிறதுக்கு பயன்படுத்தி ஒரு நல்ல விளைச்சலை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.